बोटरी நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இப்ப பார்த்தீங்கன்னாக்க இந்த தடவை நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் இப்ப வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனிப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சனிப்பெயர்ச்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் எழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்கள் அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்குறார் என்ன விதமான பலன்களை கொடுக்குறார் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து எந் படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்போ படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படுக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவாக நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அனைத்து ராசிக்காரர்களும் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தனுசு ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசிக்கு இந்த சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கையில தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு இலக்கை நோக்கி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு குறிக்கோள் லட்சியம் அப்படிங்கறத அடையிறதுக்காக பல்வேறு விதமான முயற்சிகளையும் அது மட்டும் இல்லாம அதை நோக்கிய பயணமும் தெளிவா இருக்கணும் அப்பதான் அடைய முடியும் அப்படிப்பட்ட உங்களை பொறுத்த வகையில் தர்ம காரியங்கள் அதிகம் ஈடுபடணுங்கிற அமைப்பு இருக்குது குறிப்பாக ஈடுபடணும் ஈடுபட்டா ரொம்ப நல்லது இப்ப என்ன சனி பயிற்சியை பத்தி பார்க்க வந்திருக்கோம் இல்லையா சனி என்ன இதுவரை மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் நான்காம் இடத்துல போய் அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட போறாரு தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் செயல்பட போறாரு சனி பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா நீதி நேர்மை தவறாதவர் உண்மையை உறக்க சொல்லக்கூடியவர் தொழிலுக்கு அதிபதி தொழில் காரகர் கர்மாதிபதி அதே நேரத்துல ஜீவனக்காரகன்னு சொல்கிறது சொல்றது இன்னமும் சொல்ல போனோம்னா ஆயுள் காரகனும் அவர் தான் இவர் ரெண்டரை வருஷம் நாலாம் இடத்துல இருக்க போறாரு வருஷத்துக்கு நாலுல அஞ்சு மாசம் வக்ரகதி நிலையவும் அடைய போறாரு இந்த வக்ரகதி அடைகிற நிறைய காலகட்டத்துல மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை நீங்க எதிர்பார்க்கலாம் ஆனா இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு சிறு பாதிப்பை கொடுக்கத்தான் செய்யும் தனுசு ராசிக்கு என்ன விதமான பாதிப்புகள் இருக்கும் அதுல எப்படிலாம் கவனம் எடுத்துக்கணும் செஞ்சுக்கிட்டு எதெல்லாம் பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவா பார்க்கலாம் தொடர்ச்சியாக பாருங்க இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வகையில இரண்டு மூன்று குடையவராக இருக்கிறார் அப்ப பேச்சில கவனம் வேணும் நம்ம பேசுற வார்த்தைகளில் கவனம் வேணும் பொய்யுரைத்தல் கூடாது அப்படின்னா என்னன்னா கொஞ்சம் உண்மையை பேசி பழகணும் இல்லைன்னு வச்சுக்கோங்க சிக்கலா போயிடும் அது எங்கேயாவது ஒரு பெரிய பிரச்சனையை இழித்து விட்டுரும் அதே நேரத்துல குடும்பத்துல மெயினாக ஒரு உண்மையை பேசி பழகணும் ஏன்னா குடும்பத்துல மாத்தி மாத்தி முன்னுக்கு பின் பேசுனீங்க அப்படின்னா உங்க மேலேயே ஒரு ஒரு சந்தேகம் வந்துடும் குடும்பத்துல கணவன் மனைவி சந்தேக நோக்கத்தோடு பார்க்க ஆரம்பிச்சுவாங்க இவர் நேற்று ஒரு மாதிரி சொன்னாரு இன்னைக்கு வேற மாதிரி இவர் முன்னாடி மாதிரி இல்லையே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியுதே மாற்றம் நடவடிக்கைகளில் மாற்றம் இருக்கு பேச்சில் ஒரு மாற்றம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களை சிறப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க ஸோ அதில் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து முயற்சி சகோதர சகோதரி உறவுகளில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் மனஸ்தாபங்களில் கொண்டு போய் வரும் அதனால் எதையுமே முன்கூட்டியே செஞ்சு தர்றேன் தர்றேன் அப்படிங்கிற உத்தரவாதங்களை இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உரிய நேரத்தில் உங்களால் செய்ய முடியாமல் போயிருச்சு அப்படின்னா மன வருத்தங்கள் அதிகரிக்கும் அதே நேரத்தில் எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் விஷயங்கள்லையும் படித்து பார்த்து உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் கையெழுத்து போடுங்க குறிப்பா ஜாமீன் கையெழுத்துகள் போடாதீங்க யாருக்காவும் கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்காதீங்க புது முதலீடுகள் செய்ய போகிறீங்கன்னா கவனமா இருங்க அடுத்து நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இடமாற்றம் ஊர் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொடுப்பார் சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ அவரே பத்தாம் பார்வையாக ராசியே பார்க்குறாரே என்ன நடக்க போகுது பார்த்தோம்னா குறிப்பா மனசுல ஒரு குழப்பம் ஏற்படும் மனதில் குழப்பம் குழப்பமான மனநிலையில் சரியில்லை சரியில்லைன்னு வெளியில சொல்றாங்க எதை செய்ய போனாலும் முயற்சி செய்ய போனாலும் முயற்சி தடைபடுது முன்னேற்றம் தடைபடுது வண்டி வாகனங்கள் பழுதடையுது வீட்டுல பிரச்சனையா இருக்கு ஆமாம் எவனும் நம்மளை நம்ப மாட்டான் நமக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை குறைபாடு ஏற்படும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அர்த்தாஷ்டம சனி காலகட்டம் அவசரமாக எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு போவீங்க அப்போ வண்டி பிரேக்கில் நிற்கும் ஏதாவது சின்னதாக பிரச்சனை வரும் டென்ஷன் ஆகும் கோபம் வரும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படும் அதே போல் வீட்டில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்வீங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை கேட்பாங்க திடீர்னு கோபம் மனஸ்தாபங்கள் வரும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அடிப்படை குடும்ப தேவைகளை கூட நிறைவேற்றுறதில் ஒரு சிரமம் ஏற்படும் சுகஸ்தானம் கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு வாக்குவாதங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு அதுலேயும் குறிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் வேலைத்தளங்களில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க ஏன்னா எல்லாரும் க வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் லஞ்சம் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா உள்ள போயிட வேண்டியதுதான் ஏன்னா அந்த காலகட்டத்தில் சனி பகவான் பிடிச்சி கொடுத்துருவாரு ஏன்னா அவர் தர்ம கர்மாதிபதி தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவர் நீதி நேர்மை திறம்பட செயல்படுத்தக்கூடியவர் அதனாலதான் அவர் பேர் பார்த்தீங்கன்னா நீதி நேர்மையோட நவகிரகங்கள்ல அவர் பயணம் பண்ணுறதுனால நீதி தவறாதவர் சனீஸ்வரன் அப்படிங்கிற ஈஸ்வரன் பட்டம் பெற்றவராக இருக்காரு அந்த பட்டம் பெற்றவர் உங்கள் வாழ்க்கையில் எதையாவது ஒரு புது விஷய மாற்றத்தை உருவாக்கிடுவார் அதனால் கூடுமானவரையும் கையூட்டல் அரசு துறையாக இருந்தாலும் சரி வெளி பிரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி வேலை இருக்கிறவங்க எல்லாருமே நேர்மையாக நடந்துக்கங்க ஆமாம் லஞ்சம் வாங்காதீங்க ஒரு வேலை வாங்கினீங்கன்னா இதுதான் உங்களை நீங்கள் சிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஆமாம் அது ஏதோ சூழ்ச்சிகள் இல்லை வேறு ஏதோ காரணங்கள் வேறு ஏதோ காரண காரியங்கள் வெளியில் நடக்கலாம் ஆனால் இந்த சனி பகவான் அப்படிங்கிறவரால் அது நடத்தப்பட்டிருக்கும் அதனால் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது அதனால் கூடுமானவரையும் உண்மைக்கு புறம்பாக செயல்படாமல் நீதி நேர்மையோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை நடத்துங்க இந்த வாழ்க்கை பயணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நீதி நேர்மையோடவும் தர்ம காரியங்களில் ஈடுபடுறவங்களையும் சனி பகவான் எப்போதுமே தண்டிக்கிறது இல்லை அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது அவசியம் தனுசு ராசி அன்பர்கள் அப்போ தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது அதே போல் வியாபாரத்தில் தொழிலில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வியாபாரத்தலங்கள்லையும் தொழில் தலங்கள்லையும் அதிக ஆசைப்பட்டு எதையும் செஞ்சிடாதீங்க உங்களோட லாபம் நோக்கம் எவ்வளவோ அவ்வளவு நியாயமாக செயல்படுங்க ஆமா அதே போல் கமிஷன் உட்பட்டு செயல்படுதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு தனுசு ராசி என்பர்களுக்கு அதுலையும் குறிப்பா சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார் கூட்டு தொழில் உங்க ராசிக்கு பத்தாம் இடம் அப்ப தொழில் சார்ந்த இடத்தையும் அவர் பார்வை செய்கிறார் அப்ப தொழிலை வளர்த்து விடுவார் தொழிலை வளர்த்து விடுவார் அவரோட பார்வையால் தொழில் கொஞ்சம் மேம்படும் தான் முன்னேற்றம் அடையும் தான் ஆனால் நியாயமாக நடந்தால் உங்கள் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் சாதிக்கலாம் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம் புதுச்சனத்தால் உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அதுவும் பதவி சில பேருக்கு தேடி வரும் இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு பதவி தேடி வரும் பதவி உயர்வுகள் உண்டு முன்னேற்றம் காணலாம் அப்படிங்கிற மாதிரி தொழில் வேலையில் கொஞ்சம் கவனத்தோடவும் அவார்னஸோடவும் செயல்படணும் செயல்பட்டால் முன்னேற்றம் உயர்வு அப்படிங்கிறது உண்டு அடுத்து பாருங்கள் உங்களுக்கு வேறு என்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னா உறுதியாக வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சும் வேலையை பற்றிய கவலையே வேண்டாம் அவங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்திருக்கேன் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை சனிப்பயிற்சிக்கு அப்புறம் உறுதியாக வேலை கிடைக்கும் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போவிங்க வருமானங்கிறது உண்டு ஆனால் எங்கே போனாலும் உங்கள் திறமையை வெளிப்படுத்தணும் உண்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் உண்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க ஆமாம் வேலை மாற்றம் பற்றி யோசனை எல்லாம் அந்த காலகட்டத்தில் வரும் பண்ணிக்கோங்க நல்லது தான் அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க ஆமாம் மற்றபடி வேறு என்ன சொல்லணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க ஏன்னா உணவு பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்போ உணவு பழக்க வழக்கத்தை சரி செஞ்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் குறிப்பாக உங்களுக்கு கடன் கிடைக்குங்க தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்கும் தாராளமாக கடன் நீங்க பெரிய கடனை வாங்கலாம் தொழிலாளர்கள் கிடைப்பார்கள் நாம் வியாபாரம் தொழிலை பெருக்கக்கூடிய முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு இருந்தாலும் நான்காம் இடம் அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால கவனமாக ஆலோசனைப்படி சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படணும் அப்படிங்கிறது தான் உண்மை அதன்படி செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஆமாம் தேவையற்ற மனக்குழப்பங்களை கொஞ்சம் தூக்கி ஏறிங்க ஏன்னா மனக்குழப்பம் வரும் ஏன்னா சனியோட நேரடி பார்வை ராசியில் விழுவுறதுனால தேவையற்ற மனக்குழப்பம் விரக்தி நிலை ஆமாம் எல்லாம் இருந்து போகிற ஒரு சூழ்நிலை ஒரு ஒரு மன மனநிலை ஆமாம் இந்த மாதிரிலாம் வந்து போகும் ஒரு பய உணர்வு நாம் தனித்து இருக்கிறது மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்கு இதெல்லாம் கிடைக்கும் அதெல்லாம் வந்து போக்கிக்கணும் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும் ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம் ஜபம் செய்யணும் செஞ்சுக்கிட்டு தொடர்ச்சியான வழிபாட்டு மூலமாக நீங்கள் உங்களை மனநிலையை உடல்நிலையை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அடுத்து உண்மையா நேர்மையா செயல்படும் தன் தர்ம காரியங்களை தான தர்மங்கள் செய்யணும் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவும் சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் கவனம்